Kovai மாவட்டத்திற்கு இன்று ஆரஞ்சு அலர்ட். இன்று காலை 8 மணி அளவில் தேசிய பேரிடர் மீட்புக் குழு வருகை. தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை துவங்கியுள்ள நிலையில் கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களுக்கு இன்று முதல் அடுத்த 3 நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இன்று கோவை மாவட்டத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. நாளை மற்றும் நாளை மறுநாள் redalert கொடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கோவை மாவட்டத்தில் உள்ள மலைப்பகுதிகளில் அதிக கனமழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே மழைக்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அரக்கோணத்திலிருந்து தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் இன்று கோவைக்கு வந்துள்ளனர். மேலும் மாவட்ட கண்காணிப்பாளர் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் மழைக்கால பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெறவுள்ளது.